ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். பொதுவாக தெய்வ வழிபாடு என்கிற போது எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம், எதற்காக இத்தனை தெய்வ திருமேனிகள்? பல பல தெய்வ திருமேனிகளா? ஒரே ஒரு தெய்வத்தை வணங்கினால் போதாதா? இந்த சந்தேகத்தை நாகரீகம் என்கிற பெயரிலேயும், இல்லை இல்லை இதுதான் அறிவாளித்தனம் என்கிற பெயரிலேயும் பல பேர் எழுப்புகிறார்கள். மகாசுவாமிகளிடத்தில் இந்த சந்தேகத்தை எழுப்பாமல் இருந்திருப்பார்களா என்ன? மேல் நாட்டுக்காரர்கள் சிலர் கூட சுவாமிகளிடத்தில் இதை கேட்டார்கள். ஏதோ ஒன்றுக்கு பதில் சொல்வது போல இதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார். மகாசுவாமிகளின் தன்மை அதுதான். ஒரு கேள்வியை யாராவது கேட்டால் சில நேரங்களில் உடனடியாக பதில் சொல்ல மாட்டார். அவர்களை அப்படியே சிந்திக்க விட்டுவிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அல்லது கொஞ்ச நாட்கள் பொறுத்து வேறு ஏதோ ஒன்றை பேசுவது போல பேச ஆரம்பித்து அதற்கு இடையிலே அந்த விஷயத்தை கொண்டு வந்து இப்போது புரிகிறதா என்று கேட்பார். இதற்கும் அப்படித்தான். வேறு ஏதோ ஒன்றை பேசும்போது எப்படி சொல்கிறார் பாருங்கள். சம்பத்துக்கு லக்ஷ்மி, சம்பத் என்றால் செல்வம், செல்வத்திற்கு லக்ஷ்மி, வித்யைக்கு சரஸ்வதி, ஆரோக்கியத்திற்கு சூரியன், இன்னும் இந்த இந்த கிரக பீடை போக ராகு கேது, இப்படியெல்லாம் இன்னன்னாருக்கு உற்சவம் என்று எப்படி எப்படி பூஜிக்க சொல்லி இருக்கிறதோ அப்படி வழிபாடு நடத்துவது என்று ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பித்து விட்டு சொல்கிறார், மனுஷ்ய ஜீவனுக்கு ஜெனரலாக எந்த ஒரு அனுபோகமானாலும் அதிலே தினுசு தினுசான வைச்சித்ரிய ருச்சி வேண்டியிருப்பது. ஆகவேதான் தெய்வ ரூபங்களும் இப்படி வைச்சித்ரியமாக இருக்கின்றன. வைச்சித்ரியம் என்றால் விசித்திரம் என்பதிலே இருந்து வரக்கூடியது. விதவிதமாக, வகை வகையாக, வெரைட்டி என்றெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த வெரைட்டி தான். மனிதர்களுக்கு சாதாரணமாக ஒன்று ஒரே போல இருந்தால் அவ்வளவாக பிடிக்காது.
நாம் உயிர் வாழ்வதற்கு நமக்கு உணவு தேவை. ஆனால் தினம்தோறும் ஒரே மாதிரியான உணவை சாப்பிட்டால் கூட என்ன சொல்கிறோம்? ஒரே மாதிரியாக சாப்பிட்டு அலுத்து போய்விட்டது, இன்றைக்கு ஒரு நாள் வேறு மாதிரியாக சமைத்து சாப்பிடலாமா, அல்லது வேறு ஓர் இடத்திற்கு போய் சாப்பாடு கிடைக்கிற இடத்தில் வேறு ஸ்டைலில் சாப்பிடலாமா என்று பார்க்கிறோம் இல்லையா? அத்தியாவசியமான ஒன்று கூட, நம்முடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய ஒன்று கூட நமக்கு வெரைட்டியாகத்தான் தேவைப்படுகிறது. இதுதான் மனித இயல்பு. இந்த மனித இயல்பைத்தான் மகாசுவாமிகள் இன்னமும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறார். ஒன்னே ஒன்று என்று எதையும் பிடித்து கொள்வது கொஞ்சம் கஷ்டம்தான். வெரைட்டி தான் லோக வாழ்க்கைக்கே சாரமாக இருப்பது. இஷ்ட தேவதை என்று ஏதோ ஒன்றை ஓரளவு கெட்டியாக பிடித்து கொண்டாலும் கூட அதற்கே தினுசு தினுசாக வேஷம் போட்டு அலங்காரம் பண்ணி பார்க்க தோன்றுகிறது இல்லையா? இன்றைக்கு உற்சவத்தில் கைலாச வாகனம், இன்னொரு நாள் உற்சவத்தில் வேறு ஒரு விதமான வாகனம் என்று ராஜாதிராஜனாக அலங்காரம் பண்ணி பார்க்கிறவனையே நாளைக்கு பிக்ஷாண்டி என்று எல்லாவற்றையும் வழித்து விட்டு நிறுத்து பார்த்து சந்தோஷப்படுகிறோமா இல்லையா என்று கேட்கிறார். அதற்காகத்தான் இப்படியெல்லாம் பல வகையான தெய்வ திருமேனிகள். இந்த மனித இயல்பு வெரைட்டியை தேடும். ஒருவர் என்ன சொல்லுவார்? எனக்கு எப்படிப்பட்ட தெய்வம் வேண்டும் தெரியுமா? கொஞ்சம் மெச்சோராக, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவராக, ஆனால் அதே சமயத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்து பார்த்து செய்யக்கூடியவராக என்னுடைய தெய்வம் இருக்க வேண்டும். அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு சிவனார், சிவபெருமான் என்று ஒரு தெய்வம். இதை பார்த்து கொண்டிருக்கிற இன்னொருத்தர் என்ன சொல்லுவார்? இந்த சிவபெருமான் நல்ல செக்கச்செவேல் என்று இருக்கிறார், ஆனால் எனக்கு செக்கச்செவேல் என்று இருப்பவரை பிடிக்காது, எனக்கு கருப்பு தான் பிடிக்கும் என்றால் கரிய நிறத்தவராக, கரிய மேனி படைத்தவராக ஒரு மகாவிஷ்ணு. இன்னொருத்தர் என்ன சொல்லுவார்? எனக்கு ஒரு பெண் வடிவத்தில் தான் தெய்வத்தை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. என்னுடைய தாயை, என்னுடைய சகோதரியை, என்னை சுற்றி இருக்கிற பல பெண்மணிகளை நான் தாயாக பாவிக்கிறேன், எனவே எனக்கு தாய் வடிவத்தில் தெய்வம் வேண்டும் என்றால் அதற்கொரு சக்தி. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவார்கள்? நான் வணங்குகிற தெய்வம் குழந்தையாக விளையாட வேண்டும். அப்போது கண்ணன் அல்லது முருகன், இளமையோடு இருக்கிற முருகன், இல்லை விதவிதமாக அலங்காரம் பண்ணிக்கொள்ளக்கூடிய விநாயக பெருமான்.
இன்னொருத்தர், இந்த வடிவங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு பளிச்சென்று வெளிச்சம், என்னுடைய உள்ளத்தில் அக வெளிச்சம் ஏற்பட வேண்டும் என்றால் ஆதிசங்கர பகவத்பாதர் அந்த மாதிரி கேட்கக்கூடியவர்களுக்காக சூரியனையே தெய்வம் என்று சொல்லி அந்த சூரிய வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவர்களை சௌர மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் என்று குறிப்பிட்டு கொடுத்தார். இந்த வெரைட்டி வெரைட்டி மீது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை, அந்த ஆசைதான் தெய்வம் தன்னையே பலவிதமான வடிவங்களில் வெளிப்படுத்திக் கொள்வதற்கு காரணமாகிறது. சரி, இந்த பதிலை சொன்னவுடன் இன்னொரு கேள்வி நம்முடைய மனத்தில் வரும். எல்லாருடைய மனத்திலும் இல்லை, வேண்டுமென்றே கேட்கக்கூடியவர்கள் மனத்திலேயும் வரலாம். சில நேரத்தில் ஒரு சந்தேகமாக கூட, குறிப்பாக நவநாகரிகத்தில் ஊறிப்போன இளைஞர்களுக்கு வரலாம். அது என்ன சந்தேகம் அல்லது கேள்வி? இப்படி விதவிதமாக தெய்வ திருமேனிகளை கொடுத்தால் எப்படி மனசு அங்கே கட்டுப்படும்? இந்த மனசு வெரைட்டி கேட்கிறது இல்லையா? அப்படியானால் இந்த மனசு போகிற போக்கில், வெரைட்டியை தேடிக்கொண்டு போகிற போக்கில் விட்டுவிடலாமா? பல நேரங்களில் சனாதன தர்மம் என்று சொல்கிறோமே, இந்த ஹிந்து தர்மத்தை பார்த்து விவரம் தெரியாதவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியே இதுதான். இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறார் தெரியுமா மகாஸ்வாமி? இதைவிட எளிமையாக சொல்ல முடியாது, இதைவிட புரியும்படியாக சொல்ல முடியாது. அவருடைய வாசகங்கள் அப்படியே பார்க்கலாமா? மனசு கவடு விட்டு கொண்டு நானாவித ருச்சி என்று ஈடுபட்டால் அதன் இயற்கையிலேயே அதை விட்டு பிடித்து கொஞ்சம் கொஞ்சமாக வழிக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்து ஒன்றிலேயே நிற்பதற்கு பக்குவப்படுத்தத்தான் மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. எடுத்த எடுப்பிலேயே மனசை ஒன்றிலேயே அமுக்கி போட முடியாது. எவ்வளவு பிராக்டிக்கலான விஷயம், எவ்வளவு சைக்கலாஜிக்கலான விஷயம். எடுத்த எடுப்பிலேயே மனசை நோ, இந்த பக்கம் போகாதே, அந்த பக்கம் போகாதே என்று ஒன்றிலேயே ஒட்ட வைக்க பார்த்தால் அந்த மனசு இப்படி குதிக்கும், அப்படி குதிக்கும், அந்த பக்கம் பாயும். ஒரு கதை உண்டு. மன்மதன் எரிந்து போனான். அப்படி எரிந்து போன சாம்பலை குழைத்துத்தான் பண்டாசுரன் என்பவன் உருவானான்.
மன்மதன் என்பவன் நம்முடைய மனத்தின் ஆசை. ஆசையை இந்த பக்கம் போட்டு அடித்து எரித்தால் அது வேறோரிடத்தில் அரக்க ரூபத்தில் வெளியில் வந்துவிடும். ஆகவேதான் இந்த மனசை பக்குவப்படுத்த வேண்டுமென்றால் நானாவித ருச்சிகளில் இந்த மனசை ஈடுபட வைத்து இதோ இத்தனை வெரைட்டி என்று காட்டி பின்னர் அந்த வெரைட்டி எல்லாம் அனுபவித்த பின்னர் எனக்கு இதுதான் என்று மனம் ஈடுபடுமே, அதைத்தான் இந்த சனாதன தர்மம் செய்கிறது. சாப்பாட்டில் கூட பலவிதமான ருச்சிகளில் சாப்பிட்டு விட்டு நீண்ட நாட்கள் ஆன பின்னர் அல்லது பல ஆண்டுகள் ஆன பின்னர் ஒருவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அப்போது எனக்கு இவையெல்லாம் பிடிக்கும், இப்போது இது போதும் என்று இந்த நிலைக்கு வந்துவிட்டேன், எனக்கு மிகவும் பிடித்தது இதுதான், இது போதும். இந்த தத்துவத்தை தான், இந்த சைக்காலஜியை தான் சனாதன தர்மம் கையாளுகிறது என்பதை மகாஸ்வாமி தெள்ளத் தெளிவாக காட்டிவிடுகிறார். அவருடைய குரல் நம்முடைய உள்ளத்திலேயும் ஒலிக்கிறது, நமக்கும் புரிகிறது இல்லையா? அவருடைய பாதையிலேயே பின்தொடரலாம் வாருங்கள்.